திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் 200 புலால் மறுத்தலை பற்றி சொல்லக்கூடியது. கொலையே களவுகள் காமம் பொய்கூறல் மலைவான பாதகமாம் அவை நீக்கி தலையாம் சிவனடியை சார்ந்து இன்பம் சார்ந்தார்க்கு இல்லையாம் இவை ஞானானந்தத்து இருத்தலே. அதாவது பிற உயிர்கள் பொருட்டு பிற உயிர்களை கொல்லுதல், பிறர்களுக்காக திருடுறது, இந்த புத்தியை மயக்கக்கூடிய கல் மது அருந்துதல், பெண்களின் மேலே மோக வசத்தால் இருக்கிறது, பொய் பேசுகிறது, இந்த ஐந்தும் உயிர்கள் செய்யக்கூடிய பாவங்களிலேயே மிகப்பெரிய பாவமாக சொல்லப்படுது. இந்த பாவங்களை செய்யாமல் இறைவனது திருவடிகளிலேயே நம்ம சிந்தனையை வச்சுக்கிட்டு இருந்தோம்னா, அந்த இறை சிந்தனையிலேயே இருக்கக்கூடியவங்களுக்கு பேரறிவு ஞானம், அந்த பேரின்பம் எப்போதும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இறை சிந்தனையில இருக்கணும். அந்த வெளி உலகத்தில் அந்த பொய், புரட்டு, திருடுறது, கொலை பண்ணுறது இதெல்லாம் இல்லாமல் இறை சிந்தனையில் இருந்தால் நம்ம பேரின்பத்தை அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதையே திரு உந்தியார் பாடலில் காயத்துள் மெஞ்ஞான கல்லுண்ண மாட்டாதே மாய கல் உண்டார் என்று உந்தி வர வரட்டு பசுக்கள் என்று உந்தி வர. இந்த உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய அந்த இறைவன், அந்த இறைவனை நெருங்கி அந்த பேரின்பத்தை அனுபவிக்காமல் வெளியில் அந்த கல், அந்த மதுவை குடிக்கிறாங்களே, மயங்குறாங்க, அப்படிப்பட்டவங்களை எல்லாத்தையும் வரட்டு பசுக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த ஆன்மாக்கள் எல்லாம் எப்படி சொல்கிறது, வரட்டு பசுக்கள் அப்படின்னு சொல்லி அந்த பசு இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இறைவனை சென்று அடைகிறதுக்கு வழியை தேடணும், இல்லாட்டி அது யூஸ் இல்லாத உயிர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.